Get started bymo mobile app. This video is sponsored by bymo shopping app. Bymo e shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. इमोट इशापिंग स्पॉन्सर् कंटेंट बैमोट बैमोट इ शापिंग बैमोट आन बैमोट शापिंग बैमोट अप्लीकेशन गेट started by download Google प्ले एप स्टोर buy mobile app ஹாய் கைஸ் இந்த வீடியோவில் லேடி இன் த பாட்டர் அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய மேனேஜர் பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஆச்சுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி வாட்ச் வாட்ச் பண்ணுறதுக்கு வந்து வரும் அப்பப்போ சுற்றி பார்த்துட்டு போயிட்ருப்பாரு அந்த சுச்சுவேஷனில் ஒரு ஸ்விம்மிங் பூல்குள்ளே இருந்து ஒரு லேடி சடனாக வெளியே வந்து அங்கே மேலே இருந்த ஒரு செயின் எடுத்துகிட்டு திரும்ப தண்ணிக்குள்ளே போயிருது ஆக்சுவலாக அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வேறொரு உலகத்துலேருந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கா ஸோ அந்த பொண்ணு திரும்ப அவளோட உலகத்துக்கு போனாலாம் இல்லையா அந்த பொண்ணால் இங்கே என்னென்ன நடந்துச்சு ஸோ அந்த பொண்ணு இங்கே எப்படி வந்தா அப்படிங்கிறத ரொம்பவே பரபரப்பாகவும் ரொம்பவே த்ரில்லிங்காகவும் ரொம்ப ஃபேன்டையாக சொன்ன ஒரு மூவி இது ஸோ விருப்பப்படுறவங்க தாராளமாக அந்த மூவியை பார்க்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் பைமோட் பைமோட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் வீட்டுக்கு உபயோ உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும் ஸோ பைமோட் டவுன்லோட் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்